வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பாண்டி மெரினாவில் கடல் அலையில் சிக்கிய ஒருவரை காப்பாற்றிய கடலோர காவல் படையினர். புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் மத்தியில் எம்பியாக நமச்சிவாயமும் டபுள் என்ஜினாக இருந்தால் ஒரு சிறப்பான புதுச்சேரியை உருவாக்க முடியும். பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்துஷ்டி கருத்து. கணவனின் முகமூடி அணிந்து கொண்டு உழவர் சந்தை சிறு வியாபாரிகளிடம் ஓட்டு கேட்ட மனைவி. இனி விரிவான செய்திகள். இந்திய கடலோர காவல் படையின் ரோந்து படகு இன்டர்செப்டர் கிராஃப்ட் முன்னூற்று ஏழு வழக்கமான ரோந்து பணிகளை மேற்கொண்டு வரும் வேளையில் இன்று காலை சுமார் எட்டு முப்பது மணியளவில் பாண்டி மெரினா கடல் பகுதியில் யாரோ ஒருவர் தத்தளிப்பதை கண்டுள்ளனர். உடனே படகை வேகமாக அவரை நோக்கி திருப்பி உள்ளனர். அப்பொழுது படகில் இருந்த அவர் மிதவையை அவரை நோக்கி வீசி அவரை பத்திரமாக மீட்டுள்ளனர். உடனடியாக அவருக்கு படகில் உள்ள மருத்துவ உபகரணங்களை கொண்டு முதலுதவி சிகிச்சையும் அளித்துள்ளனர். விசாரணையில் அவர் கடலூர் மாவட்டம் சோனாங்குப்பம் பகுதியை சேர்ந்த பாலன் என்பவரது மகன் பாலமுருகன் என்பதும், அவர் பெரிய காலாப்பட்டு பகுதியை சேர்ந்த ரோலக்ஸ் என்ற மீன்பிடி படகில் மீன்பிடிக்க செல்லும் பொழுது தவறுதலாக விழுந்துவிட்டார் என்பதும் தெரிய வந்தது. அவரை கடலோர காவல் படையினர் கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரிடம் பத்திரமாக ஒப்படைத்தனர். துரிதமாக செயல்பட்டு மீனவரை காப்பாற்றிய கடலோர காவல்படை வீரர்களை புதுச்சேரி மற்றும் மத்திய தமிழ்நாடு பகுதியின் கமாண்டர் டிஐஜி எஸ் எஸ் லசீனா வெகுவாக பாராட்டினார். தமிழ் புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் கூறியிருப்பதாவது: தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாண்டு அனைவரது வாழ்விலும் அன்பும் அமைதியும் நிலைக்கவும், இன்பமும் மகிழ்ச்சியும் பெருகவும், ஆரோக்கியமான வாழ்வு சிறக்கவும் வழிவகை செய்யட்டும் என்று வாழ்த்துகிறேன். அனைவரும் மகிழ்ச்சியோடு பிறருக்கு உதவி செய்து நாட்டின் வளர்ச்சியில் நமது பங்களிப்பு இருக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு செயலாற்ற உறுதியேற்று தமிழ் புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடுவோம். புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மாநில துணை செயலாளர் வீரம்மாள் சௌரிநாதன் தலைமையில் ஆட்டுப்பட்டி பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் அதன் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் அதிமுக மாநில செயலாளர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். இதேபோல் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் வாகன பிரச்சாரம் மற்றும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி அதிமுக மாநில துணை செயலாளர் வீரம்மாள் சௌரிநாதன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஆட்டுப்பட்டி, ரோடியர்பேட் மற்றும் கோலாத்தூர் தோப்பு பகுதியில் வீடு வீடாக சென்று பல்வேறு வாக்குறுதிகளை அளித்து இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
இதில் உப்பளம் தொகுதி செயலாளர் துரை உட்பட அதிமுக கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர்.
ஓகேக்கா, ஓகேக்கா, ஓகேக்கா.
புதுச்சேரியில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக கணவனின் முகமூடி அணிந்து உழவர் சந்தை சிறு வியாபாரிகளிடம் ஓட்டு கேட்ட மனைவி. எனது கணவர் வெற்றி பெற்றால் பெண்களுக்கான அத்தியாவசிய தேவைகள் மற்றும் அவர்களுக்கான முழு பாதுகாப்பு வழங்கப்படும் என்றும் உறுதி. புதுச்சேரியில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் வேட்பாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவர் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக அவரது மனைவி நிவேதிதா தமிழ்வேந்தன் இன்று முதல் தனது கணவனின் முகமூடியை அணிந்து கொண்டு அவருக்கு ஆதரவாக புதுச்சேரியில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பை தொடங்கினார். புதுச்சேரி அண்ணா சிலை அருகே உள்ள உழவர் சந்தையில் சிறு வியாபாரம் செய்யும் பெண்கள் மற்றும் வயதானவர்களிடம் தனது கணவனுக்கு வாக்களிக்குமாறு வலியுறுத்தினார். தொடர்ந்து அண்ணா சிலை முதல் நேரு வீதி வரை உள்ள கடை தெருவுகளுக்கும் நடந்தே சென்று அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க கோரி நோட்டீஸ் வழங்கி தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் சென்ற பெண்கள், ஆண்கள் என்று அனைவரும் வேட்பாளர் தமிழ்வேந்தனின் முகமூடி அணிந்து கொண்டு அதிமுக வேட்பாளருக்கு வாக்களிக்க கோரி வித்தியாசமான முறையில் வாக்குகளை சேகரித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நிவேதிதா, தமிழ்வேந்தன் தற்பொழுது நடைபெற்று வரும் பாராளுமன்ற தேர்தலில் எனது கணவருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால் சாமானிய பெண்களின் அத்தியாவசிய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தர நான் உறுதி அளிக்கிறேன். ஒரு சாமானிய பெண்களுக்கான அத்தியாவசிய தேவைகள் என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும் என்றும், அதேபோல் சிறு வியாபாரம் செய்யும் பெண்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் செய்து கொடுப்பதாக உறுதி அளிக்கிறோம் என்று வாக்குறுதி அளித்தார். மேலும் புதுச்சேரியில் ஆண்ட பாஜக மற்றும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் பலமுறை ஆட்சியில் அமர்ந்திருந்தாலும் இதுவரை எதுவும் செய்யவில்லை என்றும், இனி மேலும் ஆட்சிக்கு வந்தால் செய்வோம் என்று கூறி வருவதாகவும், எனவே இந்த ஒரு முறை அதிமுக சார்பில் ஒரு இளைஞராக களம் இறக்கப்பட்டுள்ள எனது கணவருக்கு வாக்களித்தால் அதிமுகவும் எங்கள் கணவரும் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவோம் என்று உறுதி அளிப்பதாக கூறினார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட வைத்திக்குப்பம் வடக்கு சுண்ணாம்பு குடியிருப்பு பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று தாமரை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நாடாளுமன்ற மக்களவைத் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக வேட்பாளராக நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் நிர்வாகிகள் புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட வைத்திக்குப்பம் வடக்கு சுண்ணாம்பு குடியிருப்பு பகுதிகளில் சுமார் முன்னூறு வீடுகளுக்கு மேல் சென்று தாமரை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியின் பாஜக தலைவர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ராஜ்பவன் தொகுதியின் தேர்தல் பொறுப்பாளர் ஆனந்த கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு தாமரை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
மேலும் இந்த நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதியின் நிர்வாகிகளான கதிரவன், முருகன், மஞ்சினி, அருண்குமார், தேவநாதன், ஜெயமூர்த்தி, பிரகாஷ் ரவி, செல்வராஜ், வசந்த், ராகுல், ஹரிஷ், மகளிர் அணியை சேர்ந்த மாலதி, பாக்யா, வள்ளி என்கிற பச்சையம்மா, உமா, மகேஸ்வரி, சோஷிலா உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் அந்த பகுதியில் யோகேஷ் மற்றும் நந்து தலைமையில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் முன்னிலையில் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் பாரதிய ஜனதா கட்சியின் துண்டு அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொகுதியின் கிளைத் தலைவர் பாலசுப்பிரமணியன், பாலகிருஷ்ணன் மற்றும் அறிவழகன் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கத்திற்கு ஆளுயர மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து மலர் தூவியும் பொன்னாடை போத்தியும் சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்கு உட்பட்ட கவிக்குயில் நகர் பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில கழக இணை செயலாளர் கணேசன் வீடு வீடாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் வேட்பாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் அதிமுகவினர் வாகன பிரச்சாரம் மற்றும் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி காமராஜர் நகர் தொகுதிக்கு உட்பட்ட கவிக்குயில் நகர், வெங்கடேஸ்வரா நகர், முத்துரங்க செட்டி நகர் உட்பட அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிமுக மாநில கழக இணை செயலாளர் கணேசன் தலைமையில் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் தொகுதி கழக செயலாளர் ஆறுமுகம், சுகுமார், சிறுபான்மை கழக செயலாளர் ஜானிபாய், இளம்பெண்கள் பாசறை இணை செயலாளர் தீபிகா, தொகுதி தலைவர் ரவி, தொகுதி பொருளாளர் ராதாகிருஷ்ணன், பிரசாந்த், பாலு, மகா, பாண்டு, இளவரசி, பனிமலர் மற்றும் அதிமுக வார்டு கழக பொறுப்பாளர் மற்றும் நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில அதிமுக வழக்கறிஞர் பிரிவு தலைவரும் முன்னாள் அரசு வழக்கறிஞருமான எல் ராமலிங்கம் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சந்தோஷ் முன்னிலையில் தன்னை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டார். புதுச்சேரி மாநில அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவரும் முன்னாள் அரசு வழக்கறிஞரும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த எல் ராமலிங்கம் பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் விழா மரப்பாலம் சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சந்தோஷ் மற்றும் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி, பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் V P Ramalingam, Johnkumar, Richard Johnkumar, Ashok Babu, Venkatesan ஆகியோர் முன்னிலையில் தன்னை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டார். தொடர்ந்து எல் ராமலிங்கத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சந்தோஷ் பாரதிய ஜனதா கட்சியின் துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். அப்பொழுது ராஜ்பவன் தொகுதியின் பாஜக தலைவர் நாகராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
உழவர்கரை தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நடைபெற்ற பிரச்சாரத்தில் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் கலந்து கொண்டு காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்திற்கு ஆதரவாக சிறப்புரை ஆற்றினார். காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவர் வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் தொடர்ந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் உழவர்கரை தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தொகுதி முழுவதும் வாகன பரப்புரை பிரச்சாரம் நடைபெற்றது. அதன் நிறைவு விழா தொகுதிக்கு உட்பட்ட பாவலர் நகர் பகுதியில் நடைபெற்றது. இதில் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசு மற்றும் புதுவை கூட்டணி அரசு மக்களுக்கு செய்த நன்மைகள் தீமைகள் குறித்து சிறப்புரை ஆற்றி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்தியலிங்கத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். இதில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நடைபெறுகின்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு இது புதுச்சேரிக்கான தேர்தல் அல்ல. இது இந்திய திருநாட்டை அரசாங்கத்தின் அதிகாரத்தின்.
புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து கதிர்காமம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் சுந்தர் என்கிற முனுசாமி தலைமையில் வீடு வீடாக வாக்கு சேகரிக்கப்பட்டது. புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி கதிர்காமம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வட்டார காங்கிரஸ் தலைவர் சுந்தர் என்கிற முனுசாமி தலைமையில் வீடு வீடாக சென்று ஆளும் மத்திய மற்றும் மாநில அரசின் மக்கள் விரோத திட்டங்கள் குறித்து எடுத்து கூறியும், கடந்த கால காங்கிரஸ் அரசின் சாதனைகளை விளக்கியும், பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தும் கை சின்னத்திற்கு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் மத்தியில் எம்பியாக நமச்சிவாயமும் டபுள் என்ஜினாக இருந்தால் ஒரு சிறப்பான புதுச்சேரியை உருவாக்க முடியும் என்று பாஜக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில பாஜக செயல் வீரர்கள் கூட்டம் முதலியார்பேட்டை பகுதியில் தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் செல்வ கணபதி, மாநில துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன், புதுச்சேரிக்கான மேலிட தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி, பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, புதுச்சேரியில் நடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு பாஜக முதல்வர் எப்படி பணியாற்றுவாரோ அதைவிட அதிகமாக பணியாற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைத்துள்ளார்.
அவருடைய தலைமையில் தெரு தெருவாக சென்று வாக்கு சேகரித்து வருகிறோம். அவருடைய தேர்தலுக்கு கூட இந்த அளவிற்கு பணியாற்றியிருக்க மாட்டார். அந்த அளவிற்கு இந்த தேர்தலில் அவர் பணியாற்றி வருவதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி, புதுச்சேரி அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கவும் முன்னேற்றம் அடையவும் டபுள் என்ஜின் தேவைப்படுகிறது. அதற்கு புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் பாராளுமன்றத்தில் நமச்சிவாயமும் இருக்க வேண்டும். நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் மத்தியில் எம்பியாக நமச்சிவாயமும் இருந்து ஒரு சிறப்பான புதுச்சேரியை உருவாக்க முடியும் என்றார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதி காமராஜர் நகர் பகுதியில் காங்கிரஸ் ஓபிசி சேர்மன் கண்ணன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதி காமராஜர் நகர் பகுதியில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் ஓபிசி சேர்மன் கண்ணன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பும் பணியில் ஈடுபட்டனர். இதில் காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்குகள் சேகரிப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒன்றிணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் தேவன் ராஜா, காங்கிரஸ் மகளிர் அணி தலைவி சாந்தி உட்பட காங்கிரஸ் ஓபிசி அணியினர், காங்கிரஸ் கமிட்டியின் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயவேணி மருமகன் பாபு தலைமையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தனர். புதுச்சேரி மாநில லோக்சபா தேர்தலை முன்னிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பல்வேறு கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பாஜகவில் இணைந்து வருகின்றனர். அதன்படி நெட்டப்பாக்கம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயவேணி மருமகன் பாபு தலைமையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இதில் தமிழ்மணி, ரவி, சம்பத், ஞானப்பிரகாசம், சரவணன், கலைக்குமரன், சுரேஷ், சந்திரகுமார், அன்பு உட்பட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆளுயர மாலை அணிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பாஜக கட்சியில் இணைந்தவர்களை அமைச்சர் நமச்சிவாயம் கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றார். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட P S Palayam colony, Vadhanur colony, Irular குடியிருப்பு பகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் சுகுமார், குணா, மணிகண்டன், சக்திவேல், பூமிநாதன், சரவணன், ஜெயலட்சுமி, நதியா, திவ்யா உட்பட பாஜக கட்சியின் மாநில தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மாநிலம், மாவட்டம், தொகுதி மற்றும் கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். மேல் சாத்தமங்கலம் பகுதியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி மாநில நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியின் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முழுவதும் பல்வேறு கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் தங்களை பாஜக கட்சியில் இணைத்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மேல் சாத்தமங்கலம் பகுதியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பூக்கடை ரமேஷ் தலைமையில் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் மேல் சாத்தமங்கலம் பகுதியை சேர்ந்த அஜித்குமார், ராஜா, பிரவீன், ரஞ்சித், ஆனந்த், முகேஷ், கார்த்திக், அருண் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து அமைச்சருக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் அனைவருக்கும் பாஜக கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றார். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து உருளையன்பேட்டை தொகுதியில் திமுக தொகுதி பொறுப்பாளர் கோபால் தலைமையில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவர் வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளான திமுக, விடுதலை சிறுத்தை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் உருளையன்பேட்டை தொகுதியில் திமுக பொறுப்பாளர் கோபால் தலைமையில் தொடர்ந்து வாக்கு சேகரித்து வருகின்றனர். ஒரு பகுதியாக தென்னஞ்சாலை பகுதியில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கப்பட்டது. இதில் திமுக தொகுதி செயலாளர் சக்திவேல், காங்கிரஸ் நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்பொழுது மாணவர் காங்கிரஸ் மாநில அமைப்பாளர் மணிமாறன் கோபால் பிறந்த நாளை ஒட்டி நிர்வாகிகளுடன் வாக்கு சேகரிக்கும் பொழுது கேக் வெட்டி கொண்டாடினர். உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கென்னடி நகர் பகுதியில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தலைமையில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கப்பட்டது. பாஜக சார்பாக நமச்சிவாயம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து வாக்கு சேகரித்து வருகின்றனர். அந்த வகையில் உருளையன்பேட்டை தொகுதியில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தலைமையில் தொடர்ந்து தொகுதி முழுவதும் கட்சி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் வாக்கு சேகரித்து வருகின்றனர்.
அந்த வகையில் தொகுதிக்கு உட்பட்ட கென்னடி நகர் பகுதியில் கட்சி நிர்வாகிகளுடன் மேலதாளம் முழங்க வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் சிறுபான்மை அணி பிரிவு தலைவர் அந்துவான் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பிரச்சாரத்தின் பொழுது மேளத்திற்கு ஏற்றாற்போல் பகுதியில் இருந்து குழந்தை நடனமாடியது பார்ப்பவர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. வாலிபால் விளையாடி கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்த முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன். காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவர் வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து வாக்கு சேகரித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட டி என் பாளையம், அபிஷேகப்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரித்து இருந்தபொழுது அந்த பகுதியில் விளையாடி கொண்டிருந்த இளைஞர்களுடன் சேர்ந்து விளையாடி கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார்.
உங்கள் பொன்னான வாக்கு.
திமுக சார்பாக கதிர்காமம் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து தொகுதி செயலாளர் வடிவேல் வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரித்தார். காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவர் வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து தொடர்ந்து கூட்டணி கட்சியான திமுக சார்பாக கதிர்காமம் தொகுதி முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திமுக தொகுதி செயலாளர் வடிவேல் தலைமையில் தொகுதி முழுவதும் வாக்கு சேகரித்தனர். அதன் ஒரு பகுதியாக மீனாட்சிப்பேட்டை பகுதியில் மேலதாளங்கள் முழங்க பெண்களுடன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் நிர்வாகிகளுடன் வாக்குகளை சேகரித்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். பாண்டி மெரினாவில் கடல் அலையில் சிக்கிய ஒருவரை காப்பாற்றிய கடலோர காவல் படையினர். புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் மத்தியில் எம்பியாக நமச்சிவாயமும் டபுள் என்ஜினாக இருந்தால் ஒரு சிறப்பான புதுச்சேரியை உருவாக்க முடியும். பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ் டி கருத்து. கணவனின் முகமூடி அணிந்து கொண்டு உழவர் சந்தை சிறு வியாபாரிகளிடம் ஓட்டு கேட்ட மனைவி.